நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக பெய்து வருகிறது. இதற்கேற்ப நீலகிரி மாவட்டத்திற்கு ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளதால் மழையின் தாக்கம் அதிகமாக உள்ளது. இதனால் கூடலூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் கூடலூர் பகுதியில் உள்ள வெள்ளம் முதுமலை மாயாறு வழியாக பவானிசாகர் அணைக்கு செல்கிறது. தொடர் கனமழை காரணமாக மாயாற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுவதால் முதுமலை தெப்பக்காடு பகுதியில் உள்ள தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியுள்ளது. இதனால் வாகன போக்குவரத்து காலையிலிருந்து தற்போது வரை நிறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல் கூடலூர் நகராட்சிக்கு உட்பட்ட மேலும் கூடலூரில் ஒன்றரை சென்ட் பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. மேலும் அப்பகுதி முழுவதும் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டு வருகிறது. இதேபோல் கட்டிடங்கள் மற்றும் வீடுகளில் சுவர்களும் இரண்டாக பிளந்து காணப்படுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சத்தில் உறைந்து உள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் கூறும்பொழுது, மாவட்ட தலைமை அரசு ஆஸ்பத்திரி கட்டுமான பணிகள் நடைபெறுவதால் பெரிய அளவில் நிலத்தில் விரிசல்கள் ஏற்பட்டு வீடுகள் பலத்த சேதமடைந்துள்ளது என கவலையுடன் கூறினர். மேலும் கூடலூரிலிருந்து கேரளாவுக்கு பாயும் பாண்டியாற்றில் வெள்ளம் அதிகமாக செல்கிறது. இதனால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொதுமக்களும் ஆற்றுக்கு செல்லக்கூடாது என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மழை தொடர்ந்து பெய்வதால் கடும் குளிர் நிலவுகிறது. மேலும் நீலகிரி மாவட்டம் முழுவதும் அனைத்து பள்ளிக்கூடங்களுக்கும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் மு. அருணா அவர்கள் அறிவித்துள்ளனர்.